உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் நாளுக்குரிய தின பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் உத்தரம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுகிரகம் பண்ண போறார். மேஷராசி என்பர்களே, மேஷராசியில உச்சமுடையக்கூடிய கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அந்த சூரியனுடைய சாரத்தில் தான் இன்றைக்கு சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். 5ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் சந்திர பகவானுடைய பயணம். ஆகவே புதிய தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது இன்னைக்கு தொடங்கலாம், நல்ல வெற்றி கிடைக்கும். கவர்மெண்ட்ல ஒரு காரியம் ஆகணுங்க, நான் போய் அதுக்கூட முயற்சிகளை பண்ணலாமான்னா இன்னைக்கு பண்ணுங்க, வெற்றி கிடைக்கும். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மலர்ச்சியை தரும். மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகளில் டாக்டர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மருத்துவ துறையிலே பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். சிலருக்கு மருத்துவ துறையிலே கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். ரிஷபராசி என்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். உங்கள் பேச்சிலே ஒரு ஆன்மீகம் இருக்கும். உங்கள் பேச்சிலே ஒரு குடும்பத்தின் மீதான பற்றுதல் இருக்கும். அதுதானே வேணும் முக்கியமா. சில மனிதர்கள் வெளியே நிம்மதியை தேடுவாங்க, குடும்பத்தை விட்டு விட்டு வெளியிலே நிம்மதியை தேடி பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு. இன்றைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை உங்கள் பயணங்களின் மூலம் நீங்கள் பெற முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் உள்ளூர் வியாபாரம் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய யோகமும் இன்றைக்கு உண்டு. மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கொஞ்சம் ஒர்க் பிரஷர் இருக்கு, பண நெருக்கடி இருக்கு. 2ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அழகு. மனைவியுடைய பங்களிப்பு குடும்பத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. சில பேருக்கு மனைவி இருக்கும்போது சின்ன வயசுல கல்யாணம் ஆன புதுசுல மனைவியோடு சண்டை போடுவாங்க. வயது ஆக ஆகத்தான் மனைவியுடைய அருமை புரியும். மனைவியை இழந்த பல கணவன்மார்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்பதான் எனக்கு வாழ்க்கை புரியுதுங்க, அவ இருக்கிற காலத்தை நான் விட்டுட்டேனேங்கிறாங்க. மனைவியினால் வாழ்க்கையில் உயரக்கூடிய நாள் இந்த நாள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். அரசு வழி காரியங்கள் அனுகூலமாக முடியும். பிஸ்னஸ் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய படிப்பு முயற்சிகள் புதிய கல்வியில் படிப்பில் சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு உண்டு.
கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் தனஸ்தானத்தில் பயணம் பண்றார். நல்ல காசு பணம் சம்பாதிக்கணும்னு இன்னைக்கு தோணுங்க, சம்பாதிப்பீங்க. பேச்சில் ஒரு மிடுக்கு இருக்கும், பேச்சில் ஒரு உங்களோட அத்தாரிட்டேட்டிவாக இன்னைக்கு பேசுவீங்க. இந்த நாள் ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோ இருக்கும் உங்கள் பேச்சில். ஒரு நல்ல கவிஞர்களாக கலைஞர்களாக நீங்கள் பரிமளிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. வியாபாரத்தில் நல்ல வருமானம் வரும், மன நிறைவு இருக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சியாக இருப்பது ஒரு யோகம். இன்றைக்கு குரு பகவான் உங்கள் லாபத்திலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம். ஆகவே நல்ல தன வரவை சிம்மராசிக்காரர்கள் பெறப்போகிறீர்கள். தாய் தந்தையருடைய ஆதரவு பரிபூர்ணமாக இருக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இந்த நேற்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சில விஷயங்களை பற்றி இன்னைக்கு சிந்திப்பீங்க. காலில் கொஞ்சம் மூட்டு வலி இருக்கும். ஆனால் இந்த நாள் உங்களுடைய பெருமையை பேசக்கூடிய நாளாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்னைக்கு உண்டு. கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நாள் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வை தரும். சிலருக்கு இடமாற்றம் அமையும், தொழில் மாற்றம் அமையும், வேலை மாற்றம் அமையும். பிஸ்னஸ்ல புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணமும் இன்னைக்கு பெருகும். விஐபிக்கள் அறிமுகம் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்கும். இது அரசு வழி காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிற நாள். துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் 9ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். 10ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கப் போகுது. குடும்பத்தில் மருத்துவத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வெகுவான வெற்றி உண்டு. பியூட்டி பார்லர் நடத்துகிறவங்க, ஜிம் நடத்துகிறவங்க, கார் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், பெயிண்டிங் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். இந்த நாள் அதி அற்புதமான நாளாக துளாராசிக்காரர்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் 10ஆம் இடத்திலும் உங்களுக்கு லாபம் தரப்போகிற 11ஆம் இடத்திலும் அமரப்போகிறார். ஆகவே நல்ல அரசு வேலை கிடைக்கும், அதிகார வேலை கிடைக்கும். புதுசாக சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, சொத்து வாங்குற யோகமும் உங்களுக்கு இன்னைக்கு கூடி வரும். மூத்த சகோதரர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். உங்கள் கணவர் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனதிலே நினைக்கக்கூடிய எண்ணங்கள் வெகுவாக வெற்றியடையும். பிஸ்னஸ் லாபகரமாக அமையும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மிகச்சிறந்த அளவிலே கல்வியிலே ஒரு வளர்ச்சியை நீங்கள் காண போறீங்க.
தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம். ராசிநாதன் உங்களை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்ல போகிற நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. சிலருக்கு வெளிநாட்டு யோகம் தேடி வரும். வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிற யோகங்கள் கூடி வரும். இந்த நாள் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய நாளாக, நன்மைகள் அதிகம் நடைபெறும் நாளாக அமைகிறது. மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு காலை பொழுதுல கம்முன்னு இருக்கணும், அமைதியாக இருக்கணும். மாலை பொழுது முக்கியமான காரியங்களெல்லாம் நீங்கள் ஈவினிங் ஹவர்ஸில் நீங்கள் செய்யலாம். ஒரு சொத்து வாங்கணும், அது சம்மந்தமாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா ஈவினிங் ஹவர்ஸில் போய் ட்ரை பண்ணணும். சகோதர உறவுகளோடு உங்களுக்கு கருத்து மாறுபாடு இருந்தால் காலையில் அதை பற்றி எதையும் பேசக்கூடாது. இன்றைக்கி மாலையில் போய் சகோதரன்ட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு இடையில ஒரு இணக்கம் ஏற்படும். ஆகவே இந்த நாள் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பேச்சுக்களை கூட மாலையில் பேசுங்க, உங்களுக்கு லாபகரமாக அமையும். எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறும் நல்ல நாள். இந்த நாள் உங்களுக்கு உங்களுடைய சாதுரியத்தை அதிகரிக்கும், கல்வி முயற்சிகளில் வெற்றி தரும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. இன்றைய காலை பொழுது நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களிலெல்லாம் வெற்றியை கொண்டு வந்து தரும். மாலை பொழுதுல ஒருவேளை உங்கள் வாழ்க்கை துணையோடு சில கருத்து மாறுபாடுகள் வந்துவிட்டு போகும். ஏற்கனவே நடந்த பழைய சம்பவங்களை பேசி அதிலே ஒருவரை ஒருவர் குற்றம் சாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கும். அதனால் அமைதியாக போய்க்கிறது நல்லது. வியாபாரம் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்களை பற்றி இன்றைக்கு திட்டமிடுவீர்கள். மாணவர்கள் கல்வியிலே ஒரு நல்ல வளர்ச்சியும் பெருமிதமும் பெறக்கூடிய நாள். எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளில் ஒரு நல்ல ஜாப் கிடைக்கலையேன்னு கவலைப்படுறவங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்க போகுது. எதிரிகளால் சிலருக்கு தொந்தரவு இருக்குது. எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. கூட ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்து உங்களை குப்புற கவிழ்த்துறதுக்கு சிலர் முயற்சி பண்ணுறாங்க, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த நாள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாள். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். திருமண விஷயம் வரன் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.